Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாம் எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிட்டு புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வரதுக்கு ஏற்பாடு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்ப போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு நாள் முழுக்க சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறதுனால இந்த சந்திராஷ்டம தினத்துல முக்கியமான சில விஷயங்களை நீங்க கவனிச்சிங்க அப்படின்னா இன்றைய தினத்தை மிகச்சிறப்பாக மகிழ்ச்சியாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. அது என்னென்ன விஷயங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க பொதுவாகவே புதிய விஷயங்கள் எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான அனுபவம் வாய்ந்த வேலைகளை நீங்கள் எப்போதும் போல தொடர்ந்து செய்யலாங்க. அதுல எந்த தடையும் கிடையாது. ஆனா புதுசா இன்னைக்கு ஆரம்பிக்கிறேன், புதுசா இன்னையிலேருந்து நான் இதை ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ணாதீங்க. அதை மட்டும் நீங்க செய்யாம இருக்கிறது நல்லது. அது ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுது நண்பர்களே. மேலும் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்ளக்கூடிய வகையில உங்களுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை இன்னைக்கு தவிர்த்திட வேண்டியது ரொம்ப முக்கியம். உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியங்க. வீட்லயே சமைச்சு சாப்பிடுங்க. வெளியில போயிட்டு ஸ்பைசியான உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைதுங்க. எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் சரிங்க, எந்த விதமான வம்பு தும்புகளையும் கலந்துக்காதீங்க. அனைவரிடமும் கொஞ்சம் இணக்கமாக நடந்து கொள்ள முடிந்த அளவுக்கு முயற்சி மேற்கொள்ளுங்கள். இல்லைன்னா அமைதியாக இருந்தது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உடைமைகள் மீது எப்போதுமே ஒரு கவனம் இருக்கணும் நண்பர்களே. உங்க பொருட்கள் தொலைந்து போகாம அலுவலக கோப்புகள் முதற்கொண்டு அலுவலக பொருட்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் நீங்க பத்திரமாக அந்தந்த இடத்துல வச்சு பூட்ட வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுதுங்க. முதலாவதாக நீங்கள் முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. ஏன்னா உங்க பணத்தை வந்து நிறைய பேர் வந்து உங்ககிட்ட இருந்து ஏமாத்தி பிடுங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ப முடியாத ஆஃபர் தருவாங்க. 1,00,000 ரூபா தராங்க. நீங்க வந்து எனக்கு வந்து என்ன பண்ணணும்னா 1 ரூபா கொடுத்தா போதும், உங்களுக்கு ஒரு மாசம் அந்த 1,00,000 ரூபா வந்துடும். அதனால எத்தனை 1 ரூபா இருக்கு எல்லா 1 ரூபாயும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் இருக்குங்க, நாளைக்கெல்லாம் வராதுன்னு சொல்லி உங்களை ஏமாத்த முயற்சி பண்ணுவாங்க. நீங்களும் பணத்தை கொடுத்தீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சது, அது வராது. ஸோ கையில இருக்கக்கூடிய பணம் ஒரு நாள் உங்க பணம், அதை ஜாக்கிரதையாக பராமரிக்கணும். ரொம்ப அவசியமான செலவுக்கு மட்டும் பணத்தை வெளியிடுங்க. மற்றபடி பணத்தை இன்னைக்கு வெளியவே எடுக்காதீங்க. அதுதான் என்னுடைய அட்வைஸ். முதலாவது அட்வைஸ் அதுதாங்க. ஏன்னா சந்திராஷ்டம தினத்துல பணத்தை நீங்க இழக்கிறதுக்கான வாய்ப்புல இருக்குங்க. இது தவிர உங்களுக்கு இழப்பதற்கான வாய்ப்புகள் எது இருந்தாலும் அதை நீங்க யூஸ் பண்ணிக்காதீங்க. பணத்தை வெளியவே எடுக்காதீங்க. அதுதான் உங்களுக்கு பெட்டரான ஒரு ஆப்ஷன்.
இரண்டாவதா பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா கோபம் அப்படின்னா அதுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் இன்னைக்கு சிக்கிக்காம இன்னைக்கு நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியம். கோபம் வருது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம், உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள்ல மனதை வந்து ஈடுபடுத்தலாம். ஸோ கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தாங்க ராஜா. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். ஸோ முன்கோபம், கோபம் எல்லாத்தையுமே நீங்க தள்ளி வைக்க வேண்டியது இன்னைக்கு மிக முக்கியமான இரண்டாவது விஷயமாக அமையும் நண்பர்களே. ஏன்னா கோபம் வந்துட்டா அதை நீங்க சரி பண்றதுக்கு கொஞ்ச நேரம் தான் அந்த கோபம் வந்துட்டு போகும். ஆனா அந்த கோபத்தினால வர விளைவுகளை நீங்க சரி பண்றதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும், அல்லது சரி பண்ண முடியாத சூழல் கூட ஏற்படலாங்க. அதனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது தான் உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக அமைகிறது. மூன்றாவதாங்க உங்க பேச்சுக்களை ரொம்ப கவனமா இருக்கணுங்க. தேவையில்லாத வார்த்தைகள், அரட்டைகள்லாம் நீங்க செய்யக்கூடாதுங்க. மற்றவங்களை வந்து கேலி கிண்டல் பண்றது அதெல்லாம் நீங்க செய்யாம இருக்கிறது தான் நல்லது. உங்க கருத்துக்களை யாருமே கேட்காம நீங்களா போய் வாலண்டியரா சொல்றதெல்லாம் நீங்க வேண்டாம். உங்களுடைய கருத்துக்களை மற்றவங்க கேட்டா அதுவும் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து கனிவா, அளவா, குறைவா பேசுங்க. யாரையும் வந்து கடுஞ்சொற்களால திட்டி விடக்கூடாதுங்க. கனிவா பேசுங்க. இல்ல கோபம் வருது அப்படின்னா அமைதியா இருந்தது நல்லதுங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நீங்க அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க உங்களுக்கான நேரம் வரை வெயிட் பண்ணி தான் நீங்க பேசணும். அப்பதான் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். இப்போ நீங்க பேசணும் எந்த பிரயோஜனமும் இல்லாதனால மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து கிரகிச்சுக்கோங்க. அது உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்க அதுக்கான ரிப்ளையை தாராளமாக கொடுத்துக்கலாம். ஈவன் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல கூட உங்க கருத்துக்களை நீங்க ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது நீங்க ரொம்ப முக்கியம். மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்கறது, நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து யாருக்கிட்டையும் வந்து கடன் வாங்கி கொடுக்கறது, அல்லது நான் உனக்கு செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு வாக்குறுதிகளை அள்ளி வீசுறது, இதெல்லாம் வேண்டாங்க. பேச்சுக்களை கண்ட்ரோலா இருந்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இது உங்களுடைய காதல் வாழ்க்கையிலும் பொருந்துங்க, எல்லா இடத்துலையும் பொருந்துங்க. வியாபாரம், அலுவலக பணிகள், உங்க குடும்பம், சொந்த பந்தங்கள் மத்தியில எல்லாத்துலயுமே இந்த விஷயங்கள் எல்லாமே பொருந்தும். ஸோ நீங்க கடைபிடிக்க முடிந்த அளவுக்கு முயற்சியை மேற்கொள்ளுங்கள். கடைசியாக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து பயத்தை மனசுல இருந்து விட்டுழிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைதுங்க. ஏன்னா தேவையில்லாத விஷயங்களுக்காக நீங்க பயந்து கொள்ளக்கூடிய சூழல் இன்னைக்கு இருக்கிறது. ஏன்னா மனசுல ஒரு விதமான பிரம்மை பிடித்த மாதிரி ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாங்க. குழப்பங்கள் நிறைந்து காணப்படும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்க மனசை பிளாங்கா வச்சுக்கிட்டு உங்க காரியங்கள் எதுவோ அந்த காரியங்களை மட்டும் இங்க ஈடுபடணுங்க. சில பேர் வந்து வற்புறுத்துவாங்க, இந்த வேலையில 10 வேலையில இருக்குப்பா, டக்கு டக்குன்னு முடிச்சுக்கிட்டே இரு, அடுத்து இன்னும் 10 வேலை ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அதனால டென்ஷன் ஆகி பதற்றமாகி ஒவ்வொரு வேலையும் நீங்க அரைகுறையா முடிக்க கூடாதுங்க. நீங்க வந்து 4 காரியங்களை முடிச்சாலும் சரி, ஒவ்வொரு வேலையும் வந்து திரும்ப செய்யாத அளவுக்கு திருத்தமாக அழுத்தமாக முடித்துட்டு அதோட செக் பண்ணிட்டு அப்புறம் அடுத்த வேலைக்கு போறது நல்லது. ஸோ நிதானம் தேவை, பொறுமை தேவை, உங்களுக்கு வார்த்தைகளை கனிவு தேவை. நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். பணத்தை இழந்துடாதீங்க. நீங்க என்னதான் பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு நல்ல அனுபவம் வாய்ந்த வேலைகளை தொடர்ந்து செய்யலாம். அது எந்த காரணம் கொண்டும் மனசுல குழப்பத்தை வச்சுட்டு லேட்டாக அனுமதிக்காதீங்க. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான வேலையை இருக்கா, டக்கு டக்குன்னு முடிங்க. முடிஞ்சிருச்சா அப்புறம் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள்ல மனதை செலுத்துங்க, பொழுதுபோக்கில் ஈடுபடலாம். உங்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியாக மாறுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் லைட் ப்ளூ கலர் பயன்படுத்தினால் உங்களுக்கு அது அதிர்ஷ்ட நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 6, 6ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகளில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படலாங்க. குழப்பங்கள் ஏற்பட்டால் தகுந்த எக்ஸ்பீரியன்ஸான ஆளுகள்கிட்ட ஆலோசனை கேளுங்க, அல்லது உங்கள் வேலைகளை தள்ளி போகிறது நல்லது. யாரு கூடயும் தேவையில்லாமல் பேச்சு பேசி வாக்குவாதங்களாக இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்வதை தவிர்த்து விடுங்க. அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு சில சில விஷயங்கள் வந்து பதற்றத்தை உண்டாக்கலாம். அந்த பதற்றமான சூழ்நிலையில வந்து நீங்க பொறுமையாக நிதானித்து செயல்படுங்க. அவசரப்பட வேண்டாம். உங்க உழைப்பிற்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அதுல கொஞ்சம் லேட் ஆகலாங்க. அதனால கொஞ்சம் வருத்தங்கள் உங்களுக்கு ஏற்படும். பதற்றத்தை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு பயணங்களின் போது வண்டி வாகனங்களை போகும்போது கொஞ்சம் நிதானமா போங்க. உங்க வியாபாரத்துல வந்து அனுசரித்து போகணுங்க. கூட்டு வியாபாரம் பண்றீங்கன்னா கூட்டாளியை அனுசரித்து போங்க. உங்க கூட பணிபுரியக்கூடிய ஊழியர்களை அலுவலக பணியில் இருக்கவங்க அனுசரித்து போகிறது நல்லது. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க. உங்க அலுவலக பணியில சக ஊழியர்கள் பற்றிய புரிதல் இன்னைக்கு ஏற்படும். அதன் மூலமாக முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. கொஞ்சம் அனுசரித்து போகுது, ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.